ஆனால் ஜிஓ வந்துருச்சுங்கண்ணா, அதான் உங்களுக்கு காமிச்சேங்கண்ணா, ஜிஓ வந்துருச்சு. இன்னைக்கு சாயந்தரம் நான்கு முப்பத்தி நாலுக்கு அந்த ஜிஓ போட்டிருக்காங்க. முழுவதுமாக முழுவதுமாக ரத்து பண்ணி ஜிஓ போட்டாங்க. அதை வந்து செய்தி குறிப்பாக இது முடிச்சோடனே நான் பத்திரிகை நண்பர்களுக்கு செய்தி குறிப்பாக உங்க குரூப்பில் போட்டுடுறேன். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, after detailed deliberation considering the importance of biodiversity heritage site in the area and the commitment of Government of India under Prime Minister Sri Narendra Modi's leadership towards protecting traditional rights. முதல் முறையா ட்ரெடிஷ்னல் ரைட்ஸ் ஒரு வார்த்தையை பார்க்குறேன். நம்ம ஆர்குமெண்ட் என்னன்னா, அம்பலக்காரங்க அவங்க ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதுல யூசுப் கான் எதிர்த்து சண்டை போட்டது, நமக்கு இருக்கக்கூடிய ரெக்கார்ட், அங்க இருக்கக்கூடிய இருநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட கோவில், கள்ளழகர் கோவில், இதெல்லாம் ஆர்குமெண்டா நம்ம வச்சோம். அந்த traditional rights it has been decided to annul the auction. அந்த ஆக்ஷனையே முழுவதுமா ரத்து பண்ணியாச்சு. ஆக்ஷன் தான் அந்த நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஏக்கர். அதுலேயே தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. நேற்று அமைச்சரை பார்க்கறக்கு அம்பலக்காரர் அந்த பகுதியினுடைய எல்லாம் வந்து பார்த்தாங்க. அதன் பிறகு அந்த முடிவுன்னு எனக்கு பிரஸ் ரிலீஸ் கொடுத்துட்டாங்கன்னா, அதனால முழுவதுமாக tungsten பிரச்சனை முடிஞ்சாச்சு, இனி அதுல எந்த பிரச்சனையும் இல்லை, பீரியட். நான் அடுத்த பிரச்சனை பேசலாம்.
Last July or August, uh, the state government said that they have handed over land for occupying the heritage site. And A C T R T I that they, uh, central has said that the land has not come to us. So today I asked the collector, collector says no, we have given, but they have not taken action. So where exactly? For seven months, eight months, we have not done anything.
Madam, I will do one thing, madam. I will check with the Ministry of Civil Aviation uh, officers tomorrow, uh, today, tomorrow. I will update you tomorrow, madam, because exactly what is the process? Did the state government completely give it? Did they start the process? Is the land document, everything given to them? And uh, whether they have taken over the land completely. I will check with the Civil Aviation Department. By max, by tomorrow, I'll give you an update, madam.
So this tungsten, the whole opposition started off with the state government uh, writing to the uh, center. So why was this delay in getting this order?
Illa madam, illa, illa, illa. Madam, with respect to the tungsten one, the state government till November twenty twenty-four, when the auction process was completed, never wrote a letter saying we are opposing the auction. The auction went on, auction happened. After that, when a said private company has given the auction, taken the auction, then the local, our village friends, brothers and sisters have opposed. The D M K was only politicizing the whole issue. There is no need for assembly resolution. In a democratic framework, why do you want to make a central government as enemy? ஒரு அரசியலமைப்பு சட்டத்துக்குள்ளேங்க, இந்தியாவினுடைய அரசியலமைப்பு சட்டத்துல எதற்காக மத்திய அரசை எனிமையாக மாற்றணும்? தப்பு பண்ணது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. லெட்டர் ஆதாரம் இருக்கு. அவங்க எழுதும் பொழுது எங்கேயும் இங்கே tungsten வரக்கூடாதுன்னு சொல்லல. பாதுகாக்கப்பட்ட Biodiversity area நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க, one point nine square kilometre. எல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மக்கள் ஆக்ஷன் வந்து இரண்டாவது டிரான்ஸ்ல ஆக்ஷன் போட்டு ஆக்ஷன்ல யாருமே எடுக்கலீங்க. அதுவும் மாநில அரசுக்கு தெரியும். ஃபோர்த் ரவுண்ட் ஆக்ஷன்ல தான் இதை பிக் பண்றாங்க. ஆக்ஷன் ப்ராசஸ் நடக்கும் பொழுது மாநில அரசினுடைய அதிகாரிகள் மத்திய அரசை போய் சந்திச்சுட்டு வர்றாங்க. ஆக்ஷன்ல இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுங்க. அதனால இந்த முழு விஷயமே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நாங்கள் ஒரு ஆக்கப்பூர்வமான கட்சியாக நடந்து நடந்து காட்டியிருக்கின்றோம். பிரச்சனை சரி எப்படி சரி பண்ணலாம், யாரை போய் பார்க்கலாம், யார்கிட்ட பேசலாம், இது எப்படி கொண்டு வரலாம், நாங்க அதை செஞ்சிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தை போல அரசை போல அது எப்படி அரசியல் பண்ணலாம், இதுல எப்படி மக்களை இன்னும் துன்பத்துக்குள்ளாக்கலாம் அப்படின்னு நாங்க செய்யலாம். அதான் அடிப்படையிலே இருவருக்கும் நடந்திருக்கக்கூடிய வித்தியாசம். இது இங்க மட்டும் இல்லைங்க, மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் இதே விஷயத்தை தான் பாரதிய ஜனதா கட்சி கையாண்டோம். ஒரு ஒரு விஷயத்தையும் சில இடத்துல தவறு நடந்திருந்தால், சில இடத்துல மக்களுக்கு பாதிப்பு இருந்தால் அதை மத்திய அரசு கிட்ட உடனே எடுத்துட்டு போய் பேசி கன்சர்ன் செக்ரட்டரியை பிரீஃப் பண்ணி நேரம் வாங்கி கொடுத்து பிரதமருடைய கவனத்துக்கு கொண்டு போய் ஒரு அரசியலமைப்பு சட்டத்துல குறிப்பா பெடரல் டெமோக்ரஸில அம்பலக்காரரையா ட்ரெடிஷ்னல் பீப்புள் கிராமத்து மக்களுடைய குரல் டெல்லியில போய் ஒரு கேபினட் அமைச்சரனுடைய அரங்கத்துக்குள்ள ஒளிச்சு அது பிரதமர் கேட்டு அதை செஞ்சிருக்காங்கன்னா இது ஜனநாயகத்தினுடைய வெற்றி தான் மேடம். இதுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வெற்றி, இவங்க வெற்றி, அவங்க வெற்றின்னு சொல்றதை விட இது ஜனநாயகத்துடைய வெற்றி. அது பிரதமர் அவர்கள் தமிழகத்தின் மீது இருக்கக்கூடிய அன்பை மறுபடியும் நமக்கு உறுதி செய்து காட்டியிருக்கின்றார்.
ரெண்டு மாதத்துக்குள்ள முடிச்சு ம். நம்ம எடுக்கிறது.
இரண்டு இரண்டு மாதத்திற்குள்ள அந்த வேலையை முடிச்சு காட்டியிருக்கின்றோம்.
சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சீமானோட வீட்டை வந்து பெரியார் முற்றுகையிட்டு இது பண்ணியிருந்தாங்க. தற்போது பார்த்தீங்கன்னா SEEMAN வந்து சீமானோட தமிழ் நாம் தமிழர் கட்சி வந்து bjp கட்சியோட பி டீம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு உங்க கருத்து?
நான் இப்ப உதாரணத்திற்கு இது இப்படி இது இப்படி பாருங்கண்ணா, இந்த விஷயத்தை திருப்பி இப்படி பார்ப்போம். பாரதிய ஜனதா கட்சியில அண்ணன் ஹெச் ராஜா உட்பட பல மூத்த தலைவர்கள் வந்து பெரியார் அவர்களுடைய முரண்பாடுகளை மக்கள் மன்றத்தில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒரு லீடருக்கு ஒரு ஒரு ஸ்டைல். நான் இந்த கட்சியினுடைய மாநில தலைவராக கட்சியினுடைய நிலைய தலைவர் என்ன சொல்றோம்னா, பெரியாருடைய முரண்பாடுகள் இருக்கு, அதை கோவிலுக்கு வெளியே ஒரு வாசகம் வச்சிருக்கீங்கன்னா அதை தூக்கி பொது இடத்துல வச்சிடறோம். பாக்குறவங்க பாருங்க, பார்க்காதவங்க போங்க. நாங்க பெரியாருடைய கொள்கையை ஏற்கவில்லை என்றாலும் பெரியாரை நாங்க அவமானப்படுத்த போறதில்லை. அவர் பாட்டுக்கு அவர் இருக்காரு, எங்க பாட்டுக்கு நாங்க இருக்கோம். நாங்க எதையும் நாங்க ஏத்துக்க போறதில்லை. மக்கள் பெரியாரை எல்லாம் மறந்து கடந்து புது ஜெனரேஷன் வந்துகிட்டு இருக்காங்க. இவர்களுடைய அரசியல் லாங்குவேஜ் இன்னைக்கு வேற, இது எங்களுடைய இது.
இப்ப SEEMAN அண்ணன் வேற ஒரு அப்ரோச் எடுத்திருக்காங்க, அது அவர் அப்ரோச். ஆனா பாரதிய ஜனதா கட்சி பெரியார் அவர்களை பற்றி பேசி இருக்கக்கூடியது கன்சிஸ்டன்டா தான் எங்க ஸ்டாண்ட் இருக்கு. மேபி டிஃபரன்ஸ் மாறி இருக்கலாம், இன்டென்சிட்டி மாறி இருக்கலாம். பெரியார் அவர்கள் முரண்பாடு இருக்கு, ஆனா பெரியாரை வச்சு நாங்க அரசியல் பண்ண விரும்பல, தாண்டி போயிட்டோம். பெரியாரை தாண்டி எப்போ நாங்க போயாச்சுங்க. இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான டெவலப்மெண்ட் அரசியல், இதற்கே எங்களுக்கு நேரம் சரியா இருக்கும் பொழுது பெரியாரை பேசி அதுக்கு ஒரு நாலு பேர் ஆர்ப்பாட்டம் பண்ணி, அதுக்கு நம்ம கட்சிக்காரங்க நாலு பேர் போய் ரெண்டு பேர் சேர்ந்து கண்ணாடி உடைச்சு போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போட்டு அது முப்பது வருஷம் கோர்ட்டுக்கு ஏறி இறங்கி, இது ஆக்கப்பூர்வமான அரசியலான்னு எனக்கு தெரியலங்கண்ணா. ஆனா அண்ணன் SEEMAN அவருடைய பாதை அவர் பாதை, எங்க பாதை எங்க பாதை. நாங்க ஆக்கப்பூர்வமா டெவலப்மெண்டல் பாலிடிக்ஸ்ல பேசுறேன். நான் பேசல, நான் கல்வியை பத்தி பேசுறேன், பொருளாதாரத்தை பத்தி பேசுறேன்னா, விஞ்ஞானத்தை பத்தி, வேளாண் துறையை பத்தி தான் நாங்க பேசுறோம். எங்களுக்கு அது போதும் என்று நினைக்கின்றோம். மக்கள் அதை தான் விரும்புறாங்கன்னு நாங்க நினைக்கிறோம். ஆனால் நாங்கள் பெரியாரை தாண்டி எப்பொழுதே வெளியே வந்து விட்டோம்.
நான் முதல்வர் மு க ஸ்டாலின் வந்துட்டு தேர்தல் வாக்குறுதியில ஏறக்குறைய முன்னூத்தி ஐம்பதுக்கு மேல வாக்குறுதிகளை நிறைவேற்றிட்டோம், சொல்லாத திட்டங்களையும் நிறைவேற்றிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீ முதலமைச்சர் நிறைய பொய் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தங்கண்ணா. ஏன்னா எலெக்ஷன் வரப்போது ஒரு வருஷம் இருக்கு. ஸோ முதலமைச்சர் அவர்கள் இந்த எலெக்ஷன் வர்றதுக்கு ஒரு வருஷம் நிறைய பொய் பேசினாரு, அப்புறம் மூணு வருஷம் பொய் பேசாம இருந்தாரு. இப்ப பொய் பேசுறதுக்கு நேத்துல இருந்து ஆரம்பிச்சிட்டாருன்னு அர்த்தம். எப்ப முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்களோ அன்னைக்கு முதலமைச்சர் நமக்கு வெளிப்படையா சொல்லாம என்ன சொல்றாங்கன்னா, நான் இன்னையில இருந்து பொய் பேச ஆரம்பிச்சிட்டேன் தமிழக மக்களே, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரைக்கும் பொய் பேசுவாங்கிறத நேத்து நம்ம கோடிட்டு காட்டியிருக்கிறாங்க. அதுதான் திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி. தேர்தல் வாக்குறுதியை பற்றி பேசுவதற்கு அருகதை இல்லாத ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். இப்பவும் கேட்கிறோம், இவ்வளவு பேசுறீங்க, வெள்ளை அறிக்கை கொடுப்பதற்கு என்ன பிரச்சனை? ஐநூத்தி பதினோரு தேர்தல் அறிக்கை எல்லாம் போட்டுட்டு லைன் பை லைன் இந்த டேட்ல ஜிஓ போட்டோம், இதுதான். இப்ப நீங்க கேக்குறீங்க என்ன tungsten ஜிஓ காட்டுங்க, நான் ஜிஓ காட்டுறேன் என்ன பாருங்க. சோ ஜிஓ போட்டு இந்த தேர்தல் வாக்குறுதி இந்த நாள் நிறைவேற்றி விட்டோம் என்று சொன்னால் பிரச்சனை முடிஞ்சது இல்லைங்க. நான் நான் நிறைவேற்றிட்டேன் நிறைவேற்றிட்டேன் எழுபது பர்சன்ட் நிறைவேற்றிட்டேன், அறுபது பர்சன்ட். நம்ம மக்களுக்கு தேவை. ஓகே, ஒரு வெள்ளை பேப்பர் எழுதி கொடுங்க ஐயா பார்க்கலாம். எதுக்கெல்லாம் வெள்ளை பேப்பர் போடுறீங்க? ஆவுனா அசம்பிளி ரெசல்யூஷன் போடுறீங்க. திமுக தேர்தல் வாக்குறுதின்னு அசம்பிளியில் ரெசல்யூஷன் போடுறதுக்கு என்ன பிரச்சனைங்கண்ணா? எதற்கெல்லாம் வாக்கு ரெசல்யூஷன் போடுறாங்க? சட்டப்பேரவையில நாங்கள் மக்கள்கிட்ட சொல்லி ஆட்சிக்கு வந்திருக்கோம். அடுத்த சட்டப்பேரவை கூட்டத்துல இதுதான் எங்களுடைய ரெசல்யூஷன் பாருங்க, எல்லா மக்களும் படிச்சுக்கங்க. அது செய்யாதவரை யாரும் திமுகவை நம்ப போவது கிடையாது.
Sir, next uh, budget is uh, on round the corner.
But we are very confident this time, especially the small medium enterprise, Kongu region, Coimbatore, will have a larger representation in the budget. We are very confident, including textile sector, automobile sector, and especially the S M E units. Also with respect to the infrastructure, we are also expecting in a very positive way The Kongu region, especially Coimbatore, this part which is the growth engine of Tamil Nadu, which has got so many colleges, skilling, uh, skilled people, will have a larger share in the budget that is going to be presented in February, February first, twenty twenty-five, because Coimbatore and all this region deserves to have that representation. So we have also from the party side taken it to the attention of our Honorable Finance Minister Nirmala Sitharaman Madam, and to different departments, including Railway Minister, Commerce and different departments. And even last week, Piyush Goyalji has said the F T A is on the fast track mode. When everything happens together, the growth potential of this Kongu region will truly, truly be in a different level.
Sir, Trump administration.
நீங்க நிறைய வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்தீங்க இல்லையா எம்பி எலெக்ஷன் டைம்ல கோவை மாவட்டம்?
ஒரு சாதாரண மனிதனாக என்னால் என்ன வாக்குறுதி எல்லாம் செயல்படுத்த முடியுமோ செயல்படுத்தி கொண்டே இருக்கின்றோம். என்ஐஏ, நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி, மிக முக்கியமா நம்ம கோயம்புத்தூர் கொடுத்தது நார்கோட்டிக்ஸ் கண்ட்ரோல் பியூரோ. இரண்டும் உள்துறை அமைச்சர் அவர்கள் கோயம்புத்தூருக்கு கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்கு. கடிதம் போட்டிருக்காங்க, பதில் கடிதம் எழுதியிருக்காங்க. அது போல ஒன்னொன்னு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்.
அதாவது
ஆனால் எங்களை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மட்டுமல்ல, மாநில தலைவராக தமிழகம் முழுவதுமே கடமை, கட்சி கடமை இருக்கு. எல்லாவற்றையும் ஒன்றொன்றாக tungsten ல இருந்து மீத்தேன் ஹைட்ரோ கார்பன்ல இருந்து தமிழக மக்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் நிற்கும்.
Sir, Trump administration is
any time bound period for this, any time bound period இந்த வாக்குறுதிகள் எல்லாம்
எதுங்கண்ணா எதுங்கண்ணா அண்ணா, ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்கண்ணா, ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணுங்கண்ணா.
ஒன் ஆர் டூ இயர்ஸ்.
அதாவது நாங்க we are committed to people. வெற்றியோ தோல்வியோ அது ரெண்டாவது. இது லைஃப் லாங் பாண்ட். ஒரு வருஷம் ஆறு மாசம், ஏன்னா ஒரு வருஷத்துக்குள்ள அடுத்த பிரச்சனை வந்துடும், ஒரு வருஷத்துக்குள்ள பிரச்சனையுடைய ரூபம் மாறிடும். அதனால எங்களுடைய கமிட்மெண்ட் லைஃப் லாங். இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அடைக்க விரும்பலைங்கன்னா லைஃப் லாங்கா இந்த மண்ணிற்கு நாங்கள் கடமைப்பட்டிருக்கின்றோம், வேலையை செய்து கொண்டே இருப்போம்.
Sir, Trump administration has given a lot of prominence to India, but at the same time, uh, the birth rights have been taken away.
So the fourteenth uh, Article fourteen of the American Constitution, I don't know, uh, every president has got a right. ஒரு ஒரு ஜனாதிபதிக்கும் அவருக்கான உரிமை இருக்கு. அதை இப்ப இருக்கக்கூடிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவருடைய ரீடிங் வந்து குறிப்பா ஏலியன்ஸா இருக்கலாம் அல்லது நான் சிட்டிசன்ஸ், அந்த ப்ராசஸ்ல இருந்தாலும் கூட அவர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பிறப்புரிமை அடிப்படையில குடியுரிமை இல்லை என்கின்ற கருத்தை வச்சிருக்கிறாங்க. அது நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவங்க சொல்லியிருக்கிறாங்க.
அதிகாரப்பூர்வமாக லீகலாக லீகலாக முறைப்படி அமெரிக்காவில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய இந்தியன் ஏலியன் வெளியே அனுப்புறாங்கன்னா முறைப்படி அனுப்ப வேண்டும், முறைப்படி நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு. ஆனால் ட்ரம்ப் அவர்களை பொறுத்தவரை அவர் ஒரு விதமான அரசியலை மக்கள்கிட்ட எடுத்திருக்கிறாங்க. இது ஒரு புது விதமான அரசியல். ஏன்னா ஒரே நாள்ல இவ்வளவு எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர், டபிள்யூஹெச்ஓல இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க, குறிப்பா பாரிஸ் அக்கார்ட்ல இருந்து வெளியே வந்திருக்கிறாங்க, டேரிஃப் போட்டிருக்காங்க மெக்சிகோ கனடாக்கெல்லாம், அடுத்து பிரிக்ஸ் நாடுகளுக்கு போட போறோம், சைனாக்கு போட போறோம்னு. அதே நேரத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் சந்தித்த முதல் வெளியுறவுத்துறை செயலாளரும் ஜெய்சங்கர் அவர்கள் தான். இவ்வளவு நாம் பேசினாலும் கூட இந்த ட்ரம்ப் அரசு இந்தியாவிற்கு எவ்வளவு மரியாதை கொடுக்கறாங்க அப்படிங்கிறது முதல் நாளே அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை செயலாளர் சந்தித்த இன்னொரு வெளியுறவுத்துறை செயலாளர் ஜெய்சங்கர் அவர்கள். அதனால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, இந்த சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் தாண்டி யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத அளவுக்கு இந்தியா அமெரிக்காவினுடைய உறவு இருக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை.
கூட்டணினா ரைடெல்லாம் விட வேணாம், ஃபோன் பண்ணி பேசினா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. அதிமுக.
நயினார் அண்ணே அவருடைய ஸ்டைலில் அவர் பாஷையில சொல்லியிருக்காருங்கன்னா, பட் அது அவர் கான்டெக்ட் அது சொல்லல. ஏன்னா பத்திரிகை நண்பர்கள் கேள்வி ஏதோ கேட்டிருந்தீங்க, யாரோ வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரைட் நடந்திருக்கு, அதை பத்தி உங்க கருத்து என்னன்னு. அதுக்காக அவர் ஒரு கேஷுவலாக தான் சொன்னாங்க, அது சீரியஸா அவர் சொல்லல. அதே நேரத்தில் கூட்டணி எல்லாம் ரொம்ப சீரியஸான விஷயம். ஒரு ஒரு கட்சியும் அவங்களுக்கு என்ன கிடைக்கும், அவங்க என்ன விட்டு கொடுக்குறாங்க, அந்த கூட்டணி மூலமாக லாபமா நட்டமா எல்லாம் கால்குலேட் பண்ணித்தான் ஒரு கூட்டணி தமிழ்நாட்டில் அமையுதுங்க. நான் யாருமே பொத்தம் பொதுவாக ஒரு கூட்டணிக்கு போறது இல்லை. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உறுதியாக தமிழகத்துல கூட்டணி ஆட்சி தான் மலரும், அதுல மாற்று கருத்து இல்லை. எந்த ரூபத்துல எப்படி என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த பரந்தூர் விவகாரத்துல நடிகர் VIJAY வந்து தவெக தலைவர் அங்க போயிருந்தாரு. ஆனா அதை வந்து திமுக வந்து வேற விதமா சாடி இருந்தாங்க. அதாவது அவங்க அப்பாவை பத்தி, அந்த பின்னணி பத்தி, அந்த போராட்டத்துக்கு அவர் வந்து திமுக எதிர்த்து பேசுனாரு, இவங்க அவங்க குடும்பத்தை எதிர்த்து பேசுறாங்க. இதை எப்படி
ஆனா எங்களை பொறுத்தவரை அது VIJAY அவர்களாக இருக்கட்டும், SEEMAN அவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கருத்து சுதந்திரம் அவங்களுக்கு இருக்கு. தந்தை பெரியாரை பத்தி SEEMAN சொல்றாங்க, கருத்து சுதந்திரம் இருக்கு. கருத்தை கருத்தா எதிர்த்தா ஒரு ஜனநாயகத்துக்கு நல்லது. இப்ப VIJAY அவர்கள் பரந்தூரை பத்தி ஒரு கருத்து வச்சிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பா நாங்க ஒரு பெரிய விளக்கம் கொடுத்தோம், மத்திய அரசுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம், பரந்தூரும் பன்னூரும் நீங்க கொடுத்தீங்க, நாங்க அப்ரூவ் பண்ணோம் ரெண்டையும், அதுல பரந்தூர் செலக்ட் பண்ணாங்க. அதுக்கு முன்னாடி பரந்தூரும் மாமந்தூர் அனுப்பிச்சாங்க அதிமுக ஆட்சியில. திமுக வந்த பிறகு மாமந்தூர் தூக்கிட்டு அவங்க ரெண்டு புது ஊரை போட்டாங்க. மத்திய அரசை பொறுத்தவரை மாநில அரசு அனுப்பக்கூடிய பட்டியல்ல மத்திய அரசு என்ன பார்ப்பாங்க, பக்கத்துல விமான நிலையம் இருக்கா, இங்கே சுற்றுச்சூழல் பிரச்சனை இருக்கா, ரெண்டு மூணு விஷயத்தை பார்த்து அனுமதி கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு சென்னைக்கு விமான நிலையம் வேண்டுமா? கட்டாயமா வேண்டும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா இந்தியாவுல ஒரு பெரிய நகரத்துல சிறிய விமான நிலையம் சென்னை. டெல்லி ஐந்தாயிரம் ஏக்கர், ஹைதராபாத் ஐந்தாயிரம் ஏக்கர், பெங்களூர் நான்காயிரம் ஏக்கர். கோயம்புத்தூர்காரங்க ரொம்ப கோபமா இருக்கிறீங்க, அண்ணா எங்களுக்கு முந்நூறு ஏக்கர் கூட இல்ல, அங்க நீங்க ரெண்டாயிரம் ஏக்கரை பத்தி பேசுறீங்க. சென்னை வெறும் ஆயிரம் ஏக்கர். ஆனால் இன்னைக்கு VIJAY அவர்கள் போய் சில விஷயத்தை பார்த்திருக்கிறாங்க, நீர்நிலைகளை பத்தி சொல்லியிருக்கிறாங்க. இதை சரி செய்வதற்கு மாநில அரசு முடிவு முயற்சிக்கணும். அது VIJAY அவர்களாக யாரு வேண்டுமானாலும் சொல்லட்டும். மத்திய அரசா நாங்க என்ன கேட்கிறோம், ஒரு ப்ரொபோசலை கொடுங்க, செஞ்சு காட்டுறோம். இதான் எங்க எங்களுடைய ஸ்டாண்ட். அதனால VIJAY அவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்துல நியாயம் இருக்கு, அதை மாநில அரசு சரி செய்ய முடியும்னா சரி பண்ணுங்க. அரசியல் கட்சிகள்ல வட வேலை தானே, எல்லோரும் அதை ஒரு பிரச்சனையா மக்கள் கவனத்தை கொண்டு வர்றாங்க அரசு கிட்ட. அதனால் திமுக அரசு யாராக இருந்தாலும் கூட, யார் பரந்தூரை பற்றி யார் கருத்து சொன்னாலும், அது VIJAY அவர்களாக இருக்கட்டும், சமூக ஆர்வலராக இருக்கட்டும், வேறு எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியுமான்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் நாங்க கேட்கிறோம். எங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் டிலே ஆகக்கூடாது. பரந்தூரோ பன்னூரோ அது மாமந்தூரோ இன்னொரு ஊரோ. ஏன்னா இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையத்தை ஆரம்பிச்சா அது செயல்பாட்டுக்கு வருவதற்கு பத்து ஆண்டுகள் ஆகும். பத்து ஆண்டுகள், பத்து வருஷம் வேணும் கட்டி முடிச்சு வெளியே கொண்டு வர்றதுக்கு. அதனால் நீங்க இன்னும் ஒரு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் டிலே பண்ணீங்கன்னா இது கோயம்புத்தூர் ஏர்போர்ட் கதை மாதிரி ஆயிரும். கோயம்புத்தூர் ஏர்போர்ட் எப்போ வந்திருக்கணும்? நான் கோயம்புத்தூர் மக்களுக்கு இந்த வழி தெரியும், என்ன லேண்டு கொடுப்பாங்களா கொடுப்பாங்களான்னு. இப்போ மேடம் அவங்க கேட்டாங்க, கொடுத்தேன் கொடுக்கலன்னு சொல்றாங்க, அந்த வடிவேலு காமெடி மாதிரி வந்துச்சு வரலிங்கிறாங்க, பதில் சொல்லுங்க. அதற்கெல்லாம் வழி கொடுக்காம வேகமாக இதை செய்து முடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.